அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி முப்பத்தி ஒன்பதாவது பாடல். சந்திரசேகரன் இடபாவாகனன் கங்காதரன் சூலபாணி இறைவன் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடலினுடைய உரை விளக்கம். சந்திரசேகரன், இடபாவாகனன், கங்காதரன் என்று மூன்று அருட்பெரும் ஜோதி அனுபவத்தில் ஞானதேகம், பிரணவதேகம், சுத்த தேகம் மூன்றையும் குறிப்பனவாம். இவற்றில் நடுவிலேயுள்ள இடைபா வாகனன் அருள் வடிவமும் திருவடி நிலையை குறிக்க, அவ்வடி அனுபவம் பெற்று வாழ்வாங்கு வாழ்வோருக்கு சந்திரனும் கங்கையும் சுட்டும் சிற்சபை பொற்சபையை ஞான சுத்த வடிவத்தை உரிமையாய் வழங்கும் உண்மையை உணர்த்தும். உலகமெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நில ஒளியாவிய நீர்மலை வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம் என்ற ஜோதிபதியின் திருவடி வாழ்த்தின் வழங்கப்பெறும் நிலவும் நீரும் இந்த உண்மையை உணர்த்துவதாக அருட்பெரு நெறி நின்று ஆய்ந்து கொள்வோம். எங்கும் நிறை அழகில் ஜோதியானவன் பதிதான் நம் சிறநடு சிற்றம்பலத்திலே சிற்றுருவோடு விளங்குகின்றதை சத் விசார நாணத்தால் பிறைபீடத்தில் காண்கிறோம். இக்காட்சியை எப்படியோ பிறை அணிந்த சிவனாக அல்லது சிவன் அணிந்த பிறையாக வெளியாகி உள்ளனர். இந்த சிவ ஜோதியாம் அன்பெனும் அணுவில் அமுத பெருங்கடலில் கங்கை பேராறும் வெளியாகி அண்டியவரை வாழ்விக்கின்றதாம்.
மும்மல முப்புறம் அருள் புன்முறுவலால் நீராக்கப்படும் போது ஜோதி சிவத்தின் அருள்சக்தி மால்விடை வெளி போந்து தாங்கிக் கொள்கின்றதா. தடமதில்கள் அவை மூன்றும் தழல் எரித்த அந்த நாளில் இடபாதமாய் தாங்கினான் திருமால் கான் சாலோ அருளடி நிலை நின்று மெய்ப்பொருள் கண்டு பயன்படுவது திருவருள் சம்மதமா. இந்த அடியிலே பெறத்தக்க சிவ அனுபவம் திருதேக சித்தி உண்மையை சந்திரசேகரன் இடபா வாகனன் கங்காதரனாக தெரிவிக்கப்பட்டு உள்ளதா. இதனை பெறுவதற்கு பொருட்டு சூலபாணியாய் இறைவன் எங்கும் விளங்குகிறான் என்பதும் உடன் குறிக்க பெற்றுள்ளது. சூலபாணினா சூலாயுதம் அல்லது முத்தலை வேல் கடவுள் கரத்திலே கட்டப்பட்டு உள்ளதாம். ஆன்மாக்களுக்கு முத்தொழில் செயலால் பக்குவம் வருவித்தலே குறிப்பதாம். இந்த வேல் சக்தி பிரணவமாகவும் அருட்சக்தியின் ஆக்கல் காத்தல் அழித்தல் செயலாக அகர உகர மகர மெய் விளக்கமாக குறிக்கவே இவ்வேல் முக்கூறு கொண்டு திகழ்கின்றதா. மேலும் இம்மும்முனைகளும் யா ரகரத்தின் செங்குத்து கோடுகளோடு குறித்து நின்று அக அனுபவத்திற்கு உதவுகின்றதா. பகர ஆன்மா பீடத்திற்கு யாகர ஆன்மா வடிவாகிய நம் திருவருள் அல்லது தயவு அனுபவத்தால் தகரா திசை ஞான தேகத்தையும் வகரா ஐந்தில் சுத்த வடிவும் பெற உதவுதாம் இந்த யாகர வேல். கடவுள் கரத்திலே உள்ள திரிசூலம், அதாவது பெரும் தயவுக்கு ஒரு சின்னமா. நாமும் மேல்நிலை அனுபவத்தால் தயவு சூலத்தை கரத்திலே கொண்டு ஜீவ தயவு செயல் புரிந்து கொண்டு வாழ வாழ அக உண்மை நிலை அநேகமுற்று ஆனந்தம் நல்குமா. இந்த இறைவன் முத்தொழில் செயல் எங்கும் என்றும் நடைபெற்று கொண்டிருப்பதை உணர்கிறோம். கடவுள் எங்கும் இருக்கின்றதை உணர்த்துவதே இச்செயல். இரு என்னும் பகுதியே நிலையாய் எக்காலத்திலும் இருத்தல் என்ற பொருள்பட உள்ளது. ஒன்றுமில்லாத சூன்ய வெளியிலும் கூட இந்த இறை தோன்றி அருட்ஜோதியாம் இருந்து கொண்டு இருந்து தான் யாவையும் தோற்றுவித்தும் காத்தும் அழித்தும் மேலும் புதிதாய் முத்தொழில் யாவையும் நிகழ்த்தி கொண்டு உள்ளதாம். ஆகையால் சூன்ய வெளியில் கூட இருந்து செயல் புரிந்து வருபவன் இறைவன் என்பது உண்மையாம்.
இடைவுறாது இம்முத்தொழில் சூலபாணியின் செயலால் நாம் இன்று இப்பக்குவ பிறவிலே இருந்து உண்மையெல்லாம் காண்கின்றோம். கண்டு நிறை அருளினால் அது சுத்த தயவினால் இரவா பெருநிலை அடையவும் இறைவனுடைய சூலத்தால் தயவு பணி புரிய அதனை திரிதேகமாக பெறவும் உள்ளோம். இதனால் இவ்வடிவை உள்ளொளி கதிர், ஆங்கிலத்தில் எக்ஸ்ரே படப்பிடிப்பது போல் உண்மை காட்சிகளை கண்டு திரு தேக சித்தி பெற வழங்கப்பட்டதாக கொள்வோம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். சந்திரசேகரன் இடபா வாகனன் கங்காதரன் சூலபாணி இறைவன் என்று வள்ளல் பெருமான் திருவடி புகழ்ச்சியினுடைய முப்பத்தொன்பதாவது பாடலை பாடுகிறார். இதுல நமக்கு என்ன சொல்றாருன்னா, ஞானதேகம், பிரணவ தேகம், சுத்த தேகம் மூன்றையும் குறிக்குதான். எது குறிக்குது? சந்திரசேகரன், இடைபாக வாகனன், கங்காதரன். இதை வந்து அருட்பெருஞ்சோதி அனுபவத்தில் ஞான தேகமாக, பிரணவ தேகமாக, சுத்த தேகமாக இருக்கு. அதை விட வள்ளல் பெருமான் என்ன சொல்றார்? ஞான சுத்த வடிவை உரிமை வழங்கும் உண்மையை உணர்த்தது ஒரு பாடலை சொல்றார். உலகமெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவு ஒளி மேவிய நிர்மலை வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோன்றார். அப்ப அந்த ஏக இறைவன் எங்க இருக்கிறான்? உலகமெல்லாம் ஓதற்கு, சொல்வதற்கு, பேசுவதற்கு உரியவனாக இருக்கிறான். நம்மளுடைய ஜோதி பதியாக இருக்கிற அவன் நிலவாகவும் நீராகவும் உண்மையை உணரக்கூடியவனாக இருந்து தன்னுடைய நாணத்தால் சத்விசாரத்தால் பிறைபீடத்திலே காணக்கூடிய நிலையிலே மனிதன் இருக்கிறான். அந்த மனிதனுக்கு உண்மையான அகத்தை கொடுக்கணும். தடை மதில்கள் அவை மூன்றும் தழல் எரித்த அந்நாளில் இடபாதமாய் தாங்கினான் திருமால் கான் சாழோலோ என்று இறைவனை ஏக இறைவன் தான் சொல்றார் திருமால். அந்த நம்ம சொல்றது அந்த காலத்தில் முன்னோர்கள் சொல்வதற்கு வார்த்தை இல்லை. அதனால என்ன பண்றாங்க? சிவன், பிரம்மா, விஷ்ணு எல்லாம் சொல்றாங்க. ஆகவே அது வந்து நம்ம என்ன பண்ணுதான், நம்மளுடைய அரிஜான்றலா வெற்றிகளா போட்டால் ஒரு மையம் இருக்கு. அந்த மையத்துக்கு பேர் என்ன? ஆங்கிலத்தில் ஜெனட்டிக் சென்டர், தமிழில் கருமையம், ஆன்மீகத்தில் சித்தர்கள் பாசிலே அது என்னது?
மூலாதாரம் எல்லாத்துக்கும் மூலமாக இருக்கக்கூடியது, ஆதாரமாக இருப்பது தாய் தந்தையருடைய உயிர் அணுக்களை கொண்டு வந்து மூலாதாரத்தில் நம்மை முழுகடித்து உண்மை பொருளான சிரசு தாரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆக்கினாவையும் துரியத்தையும் கடந்து துரியாத நிலையை கடந்து அந்த பிரபஞ்சல் சூரியன் சந்திரன் என்று கோள்களை எல்லாம் கடந்து சக்திகளமாக மாறி சிவகலமாய் மாறி இருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம எங்க பார்க்கலாமா? உச்சியிலே பார்க்கலாம். அதை தான் சொல்றார், பகர ஆன்ம பீடத்தில் தயவு அனுபவத்தால் ஞான தேகத்தையும் சுத்த வடிவமும் பெற உதவுது இந்த. அதுக்கு ஒரு சூலபாணின்னு சொல்றார். சூலபாணினா யார் கையில் இருக்கு? சூலாயுதம். முருகப்பெருமான். முருகப்பெருமான் என்றால் அழகுன்னு பொருள், அமைதின்னு பொருள். தமிழ் பேசுகிற மக்களுக்கு முதல் கடவுளாக விளங்குபவன் முருகப்பெருமான். அப்படி இந்த முருகப்பெருமான் கையிலே இருக்கக்கூடிய சூலபாணி சூலாயுதம் முத்தலை வேல் கடவுளுடைய அருளை பெறுவதற்கு, நம்மளுடைய முத்தேகத்தை பெறுவதற்கு, உண்மையான காத்தல் அழித்தல் செயலாக அகர உகர மகர மெய் விளக்க குறிக்கவே இந்த வேல் முக்கூராய் நின்று திகழுதான். அப்ப அந்த வேலை நாம் தாங்கியிருக்க, எங்க இருக்கு வேலு? முருகப்பெருமான் கையில மட்டுமல்ல, நமக்குள்ளாகவே நம் உடம்புக்குள்ளே இருக்கு. ஆனா அந்த மூ மூ அந்த வேலை சூலபாணியை நாம் என்ன பண்றோம்? புலனின்பத்துக்கு பயன்படுத்துகிறோம். வயது வந்த பதினாறு பதினைந்து ஆன பிறப்பு என்ன பண்றான்? ஆண் பெண்ணை நோக்கி கவர்ச்சி படம்லாம் எடுக்கிறான், பெண் ஆணை மயக்குகிறார். ஆகவே புலன் மயக்கத்தில் இருக்கு. தாய் தந்தர்கள் எப்படி புலன் மயக்கத்தில் ரெண்டு பேரும் இணைந்து கருவுற்று ஒரு குழந்தையை பெறுகிறார்களோ அந்த இன்பத்துக்கு ஓடுது. அக இன்பத்தை நோக்கி பயணப்படாத நிலையிலே இருக்கு. அதைத்தான் நம்மளுடைய திரிசூலம். அப்ப பெருந்தயவுக்கு ஒரு சின்னமா இருக்கான். அப்ப அந்த நம்ம வாழ வாழ அக உண்மை உண்மை நிலை அநேகமுற்று ஆனந்தம் நல்கும். இந்த தத்துவத்தை ஒருவன் உணர்ந்து கொண்டால் அவன்தான் மெய்ஞானி, அவன்தான் அக இன்பத்தை அறிந்தவன், அவன்தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவனை பார்க்கக்கூடியவன். அவனுக்கு மரணமில்லா பெருவாழ்வு சித்திக்கும். கல்லாலோ மண்ணாலோ அவன் புதைந்து போக மாட்டான், நெருப்பால் அழிந்து போக மாட்டான். நாணதேகமாக வள்ளல் பெருமான் எப்படி திருவரையை மூடிக்கொண்டு சுத்த தேகமாக மாறினாரோ அந்த நாணதேகம் பிரணவ தேகம் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று நிலையை உணர்ந்தாரோ, நாணதேகம் பிரணவ தேகம் சுத்த தேகமாக மூன்றாக மாறினாரோ அதே போல எல்லோரும் மாற முடியும் என்பதை தான் இந்த திருவடி புகழ்ச்சி முப்பத்தொன்பதாவது பாடல்ல சொல்றார். இறைவன், அந்த இறைவன் என்ன பண்றான்? ஞானதேகம், பிரணவ தேகம், சுத்த தேகத்தை கொடுக்கக்கூடிய, முத்தேகத்தை அடையக்கூடிய, முக்தி பேரை கொடுக்கக்கூடிய, சூன்ய வெளியிலே இருந்து நம்மை செயல் புரிந்து வருவான் அந்த இறைவன், உண்மை இறைவன். அந்த இறைவன் இடையுறாது தன் செயலால் நம்மையும் உணர்றான். அதனால தான் என்ன சொல்றாங்க? மூச்சை கவனி பேச்சை குறை, மூச்சை கவனி பேச்சை குறை. நம்ம மூச்சு இழுத்து இழுத்து உள்மூச்சு வாங்கி கொண்டே இருந்தால் நீண்ட நாள் வாழலாம். அதை விட்டு விட்டு வெளி மூச்சு விட்டுக்கிட்டே இருந்தோமா மரணத்தின் வாயிலிலே கதவை தட்டுவோம். இதுல வேற புலனின்பம் புகழின்பம் எல்லாம் சேர்ந்து கொண்டால் டண்டனக்கா டண்டனக்கா டண்டனக்கான்னு ஏக இறைவன் நம்மை புற ஆத்மாவாக இந்த பிரபஞ்சத்தை விட்டு அனுப்புவான். நம்மளுடைய ஆன்மா என்ன அலைந்து கொண்டிருக்கும், பேயாக பிசாசாக பிணமாக அலைந்து கொண்டிருக்கும். இது தெரியுதா அவனுக்கு? என்கிட்ட இப்ப அதிகாரம் இருக்கு, நானே சர்வ வல்லமை பெற்றவன், நானே எல்லாரையும் அடக்கி ஆளுவேன். இந்த புல இன்பவாதிகளை கையில தூக்கிட்டு ஆடுறாங்க. கொலையுண்ட ஆத்மாக்களையும் கையிலே கூப்பிட்டுக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேகம் வேண்டும் அல்லவா? இந்த சமூகத்தை கொலையுண்ட ஆத்மாக்களை துணை கொண்டு அடக்கி ஆளலாம் என்று எண்ணுகிறார். எதுவும் முடியாது. இந்த பிரபஞ்சம் சுத்த வழியாக இருக்கிறது. பிரணவ தேகத்தையும் ஞான தேகத்தையும் சுத்த தேகமாக மாற்றக்கூடிய வல்லமை எந்த உயிருக்கு கிடைக்காது. ஆனால் மனிதனுக்கு மட்டும் கிடைக்கும். அதனாலதான் இவ்வளோ அநியாயங்கள், அட்டுழியங்கள், அக்கிரமங்கள் கேட்க முடியாத நிலையிலே ஆடக்கூடிய மனிதர்களை கூட அடக்கி வைக்கிறவன் யார்? அந்த ஏக இறைவன். நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்கிறது, பிரபஞ்ச ஆற்றல் இருக்குது என்பதை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் தான் சந்திரசேகர இடபா வாகனன் கங்காதரன் சூலபாணி இறைவன் என்று வள்ளல் பெருமான் பாடுகிறார் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடிகளை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்று மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.